அனைவருக்கும் வணக்கம். நம்ம தேசிய நெடுஞ்சாலை NH 36 NH 45C Thanjavur to விக்ரவாண்டி சாலையில் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். அதாவது வடலூர் பைபாஸ் அப்டேட் பார்க்க போகிறோம். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்குது. அதாவது இந்த வேலையை இவன் தான் முடிப்பான், இந்த வேலைக்கு இவன் சரிப்பட்டு வர மாட்டான் அப்படின்னு தெரிஞ்சு அதனை வந்து அவன் கையில் கொடுங்க அப்படின்னு திருவள்ளுவர் அந்த காலத்திலே சொல்லியிருக்காரு, 3000 வருஷத்துக்கு முன்னாடியே. அதை வந்து கேட்காம இந்த வடலூர் ரோடை வந்து ரிலையன்ஸு கொடுத்துட்டாங்க. ரிலையன்ஸ் வந்து எப்பயும் போல் நாட்டில் பல இடங்களில் ப்ராஜெக்ட் எடுக்க வேண்டியது சரியாக போடாமல் அப்படியே பாதியிலே போட்டு போகிறது, இழுத்தடிக்கிறது, இது மாதிரி வேலைகளை வந்து தொடர்ந்து செய்கிறாங்கன்னு அவங்களுக்கு பிளாக் மார்க்கெலாம் கொடுத்து வச்சுருந்துருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்த வந்து கொடுத்துட்டாங்க. இதில் நம்ம மாட்டிக்கிட்டோம். நாட்டில் எவ்வளோ ப்ராஜெக்ட் நடக்குது, அதில் வந்து இந்த ப்ராஜெக்டில் வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த பாலம் கொஞ்சம் முடிஞ்சிருச்சு. வெறும் இங்கே வந்து செம்மண் மட்டும்தான் கொட்டியிருக்காங்க. மேலே தார் சாலைகள்லாம் அமைக்கும் பணியெல்லாம் இன்னும் நடக்கலை. அதாவது வடலூர் நகராட்சி அந்த டவுன் இருக்குங்கள, அது போகிறதுக்கு 3 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து லெஃப்டில் பிரிஞ்சிருங்க. இந்த பைபாஸ் எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு 4லேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பகுதியெல்லாம் வந்து தார் சாலை மட்டும் அமைக்கணும். நல்லா 2 வழி சாலை அளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இருந்தாலும் எந்த வேலையுமே இன்னும் இங்கே ஆரம்பிக்கலை. இது வந்து பெரிய வந்து இந்த ப்ராஜெக்டில் பெரிய மைனஸு. இந்த வருஷம் இறுதிக்குள்ளே பட்டேல் அங்கே முடிச்சிருவார். தஞ்சாவூர் டு சேத்தியாத்தோப்பு வந்து பிரம்மாண்ட ரோடை வந்து 100 கிலோமீட்டர் முடிச்சிருவார். அதுக்கப்புறம் இந்த 60 கிலோமீட்டர் வந்து இப்படி இருக்குது. இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதே பட்டேல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கூப்பிட்டு இந்த ரோடு ஒரு 3 மாதம் டைம் முடிச்சு கொடுங்க அப்படின்னா முடிச்சு கொடுக்குவாங்க. ஆனால் வந்து இதில் பல சிக்கல்கள் இருக்கும். அது என்னன்னு நமக்கு தெரியாது. அந்த சிக்கல்கள்லாம் சரி பண்ணி, ஏன்னா எல்லாருமே வந்து ரோடு முடியணும்னு தான் நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளாக இந்த ரோடு போட்டுக்கிட்டாங்க. கொரோனா காலத்தில் ஒரு 2 வருஷம் பிரேக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பல தடங்கல்கள், 6 வருடமாக போட்டுக்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு பிரிட்ஜு ஒர்க் இருக்குது. இதெல்லாம் வந்து பில்லர் வந்து முன்னாடிக்கு இப்போ கொஞ்சம் இதான மாதிரி தெரியுது. கொஞ்சம் வேலைகள் அங்கங்கே நடக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா டிப்பர்லாம் நிற்கிது, ஜேசிபிலாம் நிற்கிது.
ரொம்ப வருஷமாக இங்கே நிற்கிதா இல்லை வந்து வேலைகள் நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் போனதுனால இங்கே வந்து வேலையை வந்து இன்றைக்கி நடக்கலை. அதனால் வந்து நம்ம இதை பார்த்துக்கிட்டே போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே எல்லாமே வந்து தார் சாலை வந்து 0% கூட அமைக்கலை, அப்படியே தான் இருக்குது. இது வந்து ஒன்றும் பெரிய பணி கிடையாது. இது வந்து கொஞ்சம் ஈஸியாக முடிச்சிடலாம். தார் சாலையை ரோடு போடுறது தானே, நடுவில் ஒரு டிவைடரை கட்டி இந்த ரோடை போடுறது வந்து கொஞ்சம் ஈஸி தான். இதை பண்ணிடலான்னு வச்சுங்க. இருந்தாலும் காலதாமதங்கள் ஆகிட்டே இருக்குது. மக்கள் வந்து எரிச்சல் அடைகிறாங்க. ஏன்னா சாலையில் போகும்போது மண் வந்து மூஞ்சில் ஃபுல்லாக அடிக்கும். அது மாதிரி பல கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் ஓரளவு எல்லாமே அகலப்படுத்தி வச்சுருக்காங்க. ரோடு போட வேண்டியதான், தார் சாலைகள் அமைச்சு ரோடு போட்ட வேண்டியதான். இதில் வந்து அதிக பாலங்கள் இல்லை, வாய்க்கால்கள்லாம் இடையில இடையில வரல. அது வந்து இந்த இடத்துல ஒரு இது இங்கே பாருங்கள், இங்கே மட்டும் ஒரு வாய்க்கால் வருது. இதுக்கு ஒரு பிரிட்ஜு கட்டணும். இதுக்கு கட்டுறதுக்கு இன்னும் தொடக்க வேலை கூட நடக்கலை. இதுக்கப்புறம் ஓரளவு போட்டிருக்காங்கங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கிலோமீட்டர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு எந்த பணியும் நடக்கலை. அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு 4 வழி சாலையை போட்டு விட்ருக்காங்க, டிவைடர்லாம் வச்சு. இது வந்து இப்போ இன்னும் பயன்பாட்டுக்கு வரல. இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு பயன்படுது. அவங்க விளை பொருட்கள்லாம் இந்த ரோட்டில் காய வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போதைக்கு நடக்குது. அப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் பாய்ஸு நல விரும்பிகள்லாம் வந்து என்னங்கண்ணா கஷ்டப்பட்டு வீடியோ போடுறீங்க, இடையில இடையில ஏன் அரசியல் விமர்சனம்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதனால் வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்லாம் அன்சப்ஸ்கிரைப் ஆகிடுவாங்க, அப்புறம் வந்து உங்களுக்கு வியூஸ்லாம் போகாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நன்றி, நம்ம நலனுக்காக தான் சொல்கிறாங்க. இல்லை நம்ம அரசியல் விமர்சனங்களை ஏன் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம காசை வந்து நேரடியாக திங்கிறது 2 வாய் தான் இந்த நாட்டில். ஒன்று வந்து அரசியல்வாதி, இன்னொன்று வந்து சினிமா. சினிமாவை பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஸ்டாரே சொல்லியிருப்பார், என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்த தமிழ்நாடுன்னு. அதாவது ஒரு கொத்தனார் வந்து வேர்வை மட்டும் இல்லை ரத்தமும் சிந்தி பாடுபடுவார் ஒரு நாள் ஃபுல்லாக. காலை 9 மணிலேருந்து சாயந்தரம் 5:30 மணி வரைக்கும் அவருக்கு சம்பளம் 700 ரூபா. ஆனால் அந்த சினிமாக்காரவங்களுக்கு வந்து அவங்க உழைப்புக்கு மீறிய பல கோடி கிடைக்கும். அது வந்து நம்ம டைரக்ட் காசு, நம்ம கொடுக்குற 120 ரூபா காசு. அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு சொல்லவே தேவையில்லை, அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க வந்து நம்ம காசை கொள்ளடிச்சு கோடிக்கணக்கில் ஃபஸ்ட்டு வந்து கோடிக்கணக்கில் ஆரம்பித்தாங்க, அப்புறம் 100 கோடி, இப்போ 1000 கோடிகளில் நிற்கிறாங்க. அதனால் வந்து இந்த அரசியல்வாதிகளையும் சினிமாக்காரங்களையும் நம்ம விமர்சனம் செய்வதற்கு நமக்கு வந்து 100% ரைட்ஸ் இருக்குது. விமர்சனம் பண்ணாமல் தான் இருக்கக்கூடாது. அதனால தான் இங்கே பாருங்கள், ரோடை பாருங்கள். இந்த இடத்துல வந்து டிவைடர் மட்டும் கட்டலை, அவ்வளோதான். இந்த பகுதியில் கொஞ்சம் இந்த இது வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்குங்க. இதை வந்து ஸ்டார்டிங்லேயே போட்டது, இப்போ போட்டது கிடையாது. இந்த ரோடு ஆரம்பிக்கும் போதே அந்த சூட்டோட சூடாக இந்த ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சு தானே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பகுதியில் வந்து ஒரு ரோடை போட்டாங்க. அந்த ரோடு தான் அப்படியே இருக்குது. அதோட எஸ்கேப்பு, ஆளை காணவில்லை. அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஆமை வேகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து மற்ற சப்கான்ட்ராக்டர்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு செய்திகள்லாம் வருது. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. நம்ம பார்வையாளர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அது மாதிரிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்டில் போடுங்க. அதாவது யூடியூப் வந்து யூடியூபரை விட அதை பார்க்குறவங்களுக்கு தான் நாலேஜ் அதிகமாக இருக்கும் எப்பயுமே. அவங்க ஏன்னா நீங்கள் எந்த வீடியோ இருந்தாலும் கீழே போய் பாருங்கள், கமெண்டில் தான் இந்த யூடியூப்பில் சொல்கிறாரு, அவரை விட கீழே வந்து அதிக விஷயங்கள் கமெண்ட்ஸில் தான் நம்ம படித்து தெரிஞ்சுக்குவோம். அது மாதிரி வந்து ஒரு அறிவு சார்ந்த சமூகமாக நம்ம தமிழ் சமூகம் இருக்கிறதுல வந்து பெரிய மகிழ்ச்சி. இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெவலப்மெண்ட்டும் பண்ணணும். இது வந்து NHAI கண்ட்ரோலில் இருக்குது, National Highway Authority of India. இது வந்து ஒரு தனி வாரியம். இவங்க வந்து இவங்களோட பணிகளை செஞ்சுக்கிட்டே வராங்க. இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு சின்ன சறுக்கல். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு வாய்க்கால் இருக்குது பாருங்கள். இதுக்கான பாலம் போட்டு முடிச்சாச்சு. மேலே வந்து தார் சாலைகளை தான் அமைக்கணும். சின்ன சறுக்கல். இந்த ப்ராஜெக்டை வந்து இவங்கள்ட்ட கொடுத்தது ஒரு பெரிய தப்பாக போச்சு. அதனால தான் இப்படி இருக்குது. இதே பட்டேல்கிட்டே கொடுத்துருந்தா இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே மொத்தமாகவே முடிஞ்சிருக்கும். இன்னொன்று வந்து இது மாதிரி காலதாமதம் ஆகிறதுக்கு சில வியாபார காரணங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா முன்னாடி சொல்லுவாங்க, இந்த சென்னை கும்பகோணம் தஞ்சாவூர் ரயில் வந்து அகலப்பாதை வந்து ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆம்னி பஸ்லாம் இங்கேருந்து போகுது பார்த்தீங்களா, அவங்க வந்து பெரிய அளவில் அமௌண்ட் கொடுத்து அந்த ப்ராஜெக்டை தடுத்தாங்க. ஏன்னா இவங்க வியாபாரம் தடுக்கும், தடைப்படும் அப்படிங்கிறதுக்காக அந்த ப்ராஜெக்டை தடுத்தாங்கன்னெலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரியுது, வியாபாரம் வந்து தனக்கு என்ன வேணுமோ அதை செய்யும், அது மட்டும் நல்லா தெரியும். அது மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், இங்கெல்லாம் ரோடு கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்த ஒரு 2 கிலோமீட்ரு அங்கே ஒரு பாலம், அது அந்த வேலை நடக்கணும். அதுக்கப்புறம் எந்த வேலையுமே இல்லை, போயிட்டே இருக்கலாம். ஒரு ப்ரொஃபஷ்னல் கம்பெனி ஒரு நல்ல ஒரு எம்என்சிட்ட கொடுத்தோம்னு வச்சுங்க, பட்டேல் தான்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு எல்என்டிடியோ யார்கிட்ட கொடுத்தாலும் சரி, இதை வந்து அவங்களால துரிதப்படுத்தி உடனே முடித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியுங்க. அந்த நம்பிக்கை இருக்குது. இப்போ வந்து வடலூர் பைபாஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த ரோடு முடிஞ்சோன்னே இந்த வடலூருங்கிற ஊர் வந்து எங்கே இருக்குன்னு நம்ம வந்து தேடுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஜல்லிலாம் இப்போ தாங்க கொட்டியிருக்காங்க. ஏதோ அங்கங்கே கொஞ்சம் வேலை நடக்குது, நடக்கிற மாதிரியும் இருக்குது, நடக்காத மாதிரியும் இருக்குது. அதுதான் நம்ம இதில் உள்ள ஒரு ஸ்பெஷலே. ஜல்லி கொட்டியிருக்குங்களா, இதெல்லாம் இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து ஓட்டின மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம், எப்படியாவது வேலைகளை முடிச்சு தானே ஆகணும். வேலையை முடித்து ஓப்பன் பண்ணி தான் ஆகணும். ஆரம்பித்தாச்சு, முடிச்சு தான் ஆகணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் அந்த பாலம். புவனகிரி ரோடு இருக்குது பாருங்கள், வடலூர் கடலூர் ரோடு. சாரி, புவனகிரி கிடையாது, புவனகிரி வந்து சேத்தியத்தை போட்டு இருக்குது. இது வந்து வடலூர்லேருந்து கடலூர் ரோடுங்க, முக்கியமான ரோடு. அந்த ரோடு மேலே போட்டிருக்கு இது பாலம் பாருங்கள், எந்த கதியில் இருக்குது பாருங்கள். இது வந்து பழைய மெத்தடுங்க. இந்த இன்டர்லாக் வந்து பெரிய பெரிய கல்லாக கோத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து பழைய மெத்தடு, 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மெத்தடு. திருச்சி தஞ்சாவூர் ரோடு, அந்த திண்டிவனம் உளுந்தூர்பேட்டை அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். பெரிய பெரிய கல்லாக இருக்கும், அதை அப்படியே கோத்து போட்டிருப்பாங்க. அந்த மெத்தடை இங்கே பயன்படுத்தியிருக்காங்க. அதான் இதில் உள்ள ஒரு சிறப்பு. இங்கே பாருங்கள், இந்த பாலத்தை முடிக்கணும். இந்த கடலூர் ரோடு போகுது, இதை வேறு விரிவாக்கம் பண்ணாலும் பண்ணுவாங்க. சின்ன ரோடாக இருக்குது, முக்கியமான ரோடு வடலூர் கடலூர், குறிஞ்சிப்பாடிலாம் வரும். ரொம்ப ஒரு முக்கியமான ரோடு, இதை கண்டிப்பாக அகலப்படுத்துவாங்க. அதனால தான் தொலைநோக்கு பார்வையில் பாலத்தை நல்லா கொஞ்சம் தள்ளியே போட்டிருக்காங்க பாருங்கள். பில்லர் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதை 4 வழி சாலையை மாற்றினா கூட டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு பாலம் போடணும். ரெண்டாவது பாலம் இது பெரிய பாலமால இருக்குது. இதை போடுறதுக்கு 6 மாதத்துக்கு மேலே ஆகும் போல் இருக்குது. என்ன இப்படி பண்ணிட்டாங்களே. சரி, இதை தாண்டி போய் பார்ப்போம். இதுக்கப்புறம் ஒரு ரயில்வே கேட்டு வேறு இருக்குது, ரயில்வே ட்ராக் இருக்குது. அந்த ரயில்வே ட்ராக் மேலே வந்து வேறு ஒரு பாலம் போடணும். அது எந்த இதில் இருக்குன்னு போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த இடம்லாம் எப்படி மண்ணை கொட்டி வச்சுருக்காங்க. என்ன தார் சாலை எல்லாம் போடல, அது போட்டுக்கலாம். தார் சாலை போடுறது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை, அது போட்டுக்கலாம். ஆனால் பாலம் கட்டணுமே, இன்னும் 2 பாலம் கட்டணும். ஸ்டார்டிங்கில் வரும்போது ஒரு சின்ன பாலம், அது எப்படி பார்த்தீங்கன்னாலும் அது 2 மாதம் ஆகும். இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்த குறிஞ்சிப்பாடி ரோடு மேலே, கடலூர் ரோடு மேலே உள்ள பாலம் வந்து எப்படி பார்த்தீங்கன்னாலும் குறைந்தபட்சம் 6 மாதமாக தான் ஆகும். அதுக்கப்புறம் ரயில்வே பாலம் கட்டணும். அங்கே பாருங்கள், தூரத்தில் தெரியுது பாருங்கள், ஒரு 10 பில்லர் தெரியுதுங்களா, அதுதான் ரயில்வே பாலம். அதை முடிக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் போல் இருக்குது. என்ன பார்ப்போம். ஏன்னா வடலூர் ஊருக்குள்ளே போய் உள்ளார போயிட்டு மக்கள் வந்து சுற்றி போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். குறுகிய சாலை, ரொம்ப நேரம் டைமும் எடுக்கும். சரி, இந்த ரயில்வே பாலமும் போடலங்க. ஓகே, அடுத்தடுத்த அப்டேட் பார்ப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள்.